இன்னைக்கு என்ன தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டேஜ் தமிழ் முஸ்லிம் சமுதாயம் எப்படி படித்துக் கொண்டிருக்கிறது? காலையில ஏழு மணிக்கு எல்லாம் மெட்ராஸ்ல தானே இருக்கிறீங்க, மண்ணடியில. காலையில ஏழு மணிக்கு ஏழரை மணிக்கெல்லாம் புள்ள பறந்து ஓடுது பாருங்க, பள்ளிக்கு போயிட்டா போகுது. எல்லாம் சென்ட் பீச் ஸ்கூல்லையும் சாந்தம் ஸ்கூல்லையும் அங்க சென்ட் சேவியர் ஸ்கூல்லையும் டான் பாஸ்கோலையும் புள்ள படிக்குது. இது எதுக்காக படிக்க வைக்கிறோம்? அப்பதான் புள்ள நல்லா இங்கிலீஷ் பேசும். ஏ புள்ள, குழந்தைகள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய அமானிதங்கள், அல்லாஹ்வுடைய அமானிதங்கள். இந்த குழந்தைகளை வளர்த்தெடுப்பதிலே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் தெளிவான வழிமுறையை காட்டியிருக்கிறார்கள். நீ அந்த பிஞ்சு மூளையில எண்ணத்தை விதைக்கணும், நான் என்ன சொல்லியிருக்கணும் அது தவிர உனக்கு வேற எதை விதைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கும் போது டான் பாஸ்கோவை காட்டி கொடுத்தது யாரு? சென்ட் சேவியரை காட்டி கொடுத்தது யாரு? முதல்ல என்ன படிச்சிருக்கணும்? மார்க்கத்தை படிச்சுட்டு ஒரு டான் பாஸ்கோவை விடாதன்னு சொல்லணும், ஒரு சென்ட் சேவியரை விடாத. அதுல படிக்கிற குழந்தைகளை காட்டிலும் அறிவாளியா திறன் மிக்கவனாவா. ஆனா ஃபண்டமெண்டல் அடிப்படையில எதை நீ விளங்கி வச்சிருக்கணும்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் விளங்கி வைத்திருக்க வேண்டும். படித்து வைத்திருப்பதல்ல, விளங்கி வைத்திருக்க வேண்டும். மார்க்க அரபு மொழி விளங்காதனுடைய விளைவாக ஹஜ்ரத் ஓதும் போது தக்பீர் கட்டிக்கு நிக்கிறோம், அதனுடைய பொருள் நமக்கு விளங்குதில்லை. அதனால சடங்கா செய்யற மாதிரி மாறி போயிருக்கிறோம். பொருள் விளங்குனுச்சுன்னு வச்சுக்கோங்க, நரக நெருப்பை பத்தி ஹஜ்ரத் ஓதுறது விளங்குனுச்சுன்னு வச்சுக்கோங்க. எரிமலை இருக்கு பாருங்க, எரிமலை லாவா குழம்பு ரெண்டாயிரம் டிகிரி தான் அது, ரெண்டாயிரம் டிகிரி தான் எரிமலை குழம்பு இருக்குத, அது ரெண்டாயிரம் டிகிரி தான். அது வரும்போது ஒரு ஊரை அப்படியே பொசுக்கி எடுத்துருது சாம்பலா. அல்லாஹ் பூமியிலே ஒரு நரகத்தை, சின்னதை குட்டி நரகத்தை காட்டுறான். ஹஜ்ரத் சொல்ற அந்த குர்ஆனுடைய வசனங்கள், அல்லாஹ் சொல்ற விஷயம் உள்ளத்தை தொலைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், எல்லாம் வண்டி கரெக்டா ஓடும். அந்த நரகத்தை பத்தி நம்ம விளங்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நரக நெருப்புகள், அந்த வேதனை பத்தி நம்ம விளங்கணும்னா போதும். விளங்கல, விளங்காதனால கட்டுப்பட முடியல, ஒற்றுமை வருது இல்ல, தனித்தனியா பிச்சுக்கிட்டு ஓடுது, நான் சொல்றதா சரி, நீ சொல்றதா சரின்னு சொல்லி. அதனால பூமியிலேயே ஒரு விஷயத்தை அல்லாஹ் காட்டி தந்திருக்கான். இதை விளங்கி உலகத்தில் ஒவ்வொரு காலத்திலும் என்ன மிகைக்கிறதோ அதை மிகைக்க வேண்டும். இதை விளங்கணத்தோட மட்டும் விட்டுட்டோம்னு சொன்னா நம்மள மாதிரி பின்தங்கிய சமூகம் உலகத்துல வேற எதுவுமே இல்லாம போயிடும். இப்ப எப்படி பின்தங்கி இருக்கிறோமோ அந்த மாதிரி படிங்க, டெக்னாலஜி படிக்கணும், அறிவியல் படிக்கணும், சோசியல் சயின்ஸ் படிக்கணும், ரிசர்ச்சா போகணும், போவோம். மத்தவனை விட முன்னூறு வருஷம் பின்தங்கி இருக்கிறோம், எப்படி போறது? ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல, முன்னூறு வருஷம் பின்தங்கி இருக்கிறோம். ஐரோப்பால தொழில் புரட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது மிஷினை கண்டுபிடிக்கும் போது, முத முதல்ல கூடன்பர்க் அச்சடிக்கிற மிஷினை கண்டுபிடிக்கும் போது, இந்த அச்சடிக்கிற சாதனத்தை கண்டுபிடிக்கும் போது உதுமானிய கிலாஃபத் இதை ஹராம்னு தடுத்து வச்சிருச்சு.
மார்க்க விஷயத்தை அச்சடிக்க கூடாது, அனுமதி கிடையாது. எத்தனை வருஷம் தெரியுமா? இருநூத்தி எழுபத்தஞ்சு வருஷம். இந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு வருஷத்துல அவனுடைய விவிலியத்தையும் கிறிஸ்துவ இதையும் எல்லாத்தையும் அடிச்சு உலகத்தினுடைய எல்லா பாதைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டான். இருநூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் ஆஹா நம்ம செஞ்சது தப்பு, உதுமானிய கிலாஃபத்து நினைச்சிச்சு. அச்சடிக்கிற எந்திரத்துக்கே இந்த நிலைமைனா டேப் ரெக்கார்டு வரும்போது கோழி சொல்லி கொடுக்கறதும், கோழி சொல்லி வந்துருச்சுன்னு சொன்னதும், கேமரா வரும்போது சொன்னது, மைக்கு வரும்போது சொன்னது. நவீன காலத்தில் ஒவ்வொன்றையும் வரக்கூடியதை என்ன செய்யணும் தெரியுமா? உள்வாங்கி செரிக்கணும். அப்படியே அப்படி செரிச்சு அதுக்கு மாற்றத்தை கொண்டுட்டு வரணும். ஆனா நம்ம அதை தடுக்கிறோம், டிஃபென்ஸ்ல இருக்கிறோம். கொண்டுட்டு வராத, டிவி வராத, ஹராம் அப்படின்றோம். அதை உள்வாங்கி செரிக்கணும். டிவி இல்லாம இந்த உலகத்துல முஸ்லிம் சமுதாயம் வாழ்ந்துருமா? இந்தியால வாழ முடியாது. டிவியோட தான் வாழணும், சினிமாவோட தான் வாழணும். சினிமா இருக்கும், டிவி இருக்கும். இன்னும் பத்து வருஷத்துல இருபது வருஷத்துல அதெல்லாம் அப்படியே இன்னைக்கு இருக்கிறதை விட பச்சை பச்சையா வரப்போகுது. அதுல நின்று ஜெயிக்கணும் முஸ்லிம் சமுதாயம். உலகத்துல எல்லா அநியாயமும் அக்கிரமமும் நிக்கத்தான் செய்யும், புதுசு புதுசா படையெடுத்து வரத்தான் செய்யும். அதை உள்வாங்கி செரிக்கணும். நம்ம மக்களுக்கு வேற வடிவத்தை காட்டணும். அதுக்கு மார்க்கத்தை விளங்கிய மக்களாக உருவானால் மட்டும்தான் முடியும். முன்னூறு வருஷம் பின்தங்கி இருக்கும். அதனால அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் விளங்கி பனிரெண்டாம் வகுப்பு முடிக்கிற முடிப்பதற்குள் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இன்னும் இருபது வருஷம் டைம் இருக்குது. அதுக்காகத்தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இறங்கிருவோம் அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்கோம். இதுக்கு மேலையும் யாராவது இதை சொல்லாம விட்டோம் சொன்னா பெரிய பாவம் இது. சும்மா படிங்க படிங்க படிங்க, அதை படிங்க இதை படிங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிங்க, ஏரோநாட்டிக்கல் படிங்கண்டா எப்படி படிக்கிறது? அதை படிக்கிறதுக்கு அல்லாஹ் கூலி தர்றங்கிறான். ஆரம்பத்துல அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் என்னடா இது, இதெல்லாம் படிச்சா முஸ்லிம் சமுதாயம் ஜெயிச்சிருமா? ஜெயிக்கவே ஜெயிக்காது. முஸ்லிம் சமுதாயம் முஸ்லிம்களாக பட்டதாரிகளாக வரணும், இஸ்லாத்தை விளங்கி பட்டதாரிகளாக வரணும். அதன் அடிப்படையில பனிரெண்டாம் வகுப்பு முடிப்பதற்கு முன்னால அதிராம்பட்டினத்துல அல்லாஹ் நாடு இன்ஷா அல்லாஹ் நீங்க களத்துல இறங்குனீங்க, நம்ம இறங்கலன்னா மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த நூத்தி ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால லண்டன்ல இருந்து வந்த பெரிய அறிவுஜீவி கூட்டம் களத்துல இறங்கி நம்மளை பிரிச்சு விட்டு போயிருக்கான். உலகத்துல உலகத்தை அப்படியே மார்க்கத்திலிருந்து எடுத்து விட்டு போயிட்டான். அதனாலதான் உலக கல்வி மார்க்க கல்விங்கிற பட்டிமன்ற சண்டையெல்லாம் நடக்குது. எந்த காலத்திலயும் அந்த இருந்த கிடையாது. நூத்தி ஐம்பத்தி மூணு வருஷத்துல அப்துல் காதர் ஆலிம் அவர்கள் படிச்சது என்னது? லா படிச்சது என்னது? அஸ்ட்ரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சது என்னது? அல்லாஹ் சொல்றான், நீ வானம் பூமியை ஆய்வு செய். ஆணையும் பெண்ணையும் பார்த்து சொன்னா. இவங்க என்ன செஞ்சாங்க? மக்தும் சின்ன அளவ அதிராம்பட்டினத்துல உட்கார்ந்துகிட்டு வானத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் ஆய்வு செய் உண்டு ஆய்வு செஞ்சாங்க. அது உலக கல்வி மார்க்க கல்வின்னு பிரிச்சோம்னா என்ன கதைக்கு ஆகுறது? பிரிக்கிறதுக்கு யாருக்கு அனுமதி இருக்கிறது? அதனால பன்னிரெண்டாம் வகுப்பு முடிப்பதற்குள் மார்க்கத்தை விளங்கிய, மனப்பாடம் செய்ததல்ல, குர்ஆனை விளங்கிய, ஹதீஸை விளங்கிய, இஸ்லாமிய கலாச்சாரத்தை விளங்கிய, சட்ட திட்டங்களை விளங்கிய மக்களாக அதிராம்பட்டினத்துல இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள உருவாக்கி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க.
அல்லாஹ்வுடைய நேரடி பாதுகாப்பு அதிராம்பட்டினத்துக்கு. மாற்று கருத்து இருக்குதா? அல்லாஹ்வுடைய நேரடி பாதுகாப்பு அதிராம்பட்டினத்துக்கு. அல்லாஹ் செக்யூர் பண்ணுவான். என்னுடைய வழிமுறையை, தூதுத்துவத்தை தாங்கி இருக்கக்கூடிய மக்கள் அதிராம்பட்டினத்தில் இருக்கிறார்கள். தூதுத்துவத்தை விளங்கி இருக்கக்கூடிய மக்கள். என்னுடைய ரசூல் செய்த அத்துணை வேலைகளையும் அதிராம்பட்டத்து மக்கள் செய்வதற்கு தங்களை தரன் உயர்த்தி இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பா ஊரை அல்லாஹ் டெவலப் பண்ணுவான். அப்படியே நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அற்புதங்கள் எல்லாம் அந்த ஊருக்கு வரும். உலகம் முழுவதும் இருந்து கல்வி தேடி கல்வி கற்பதற்காக மக்கள் வருவார்கள். பிளஸ் டூ முடிக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் விளங்கி இன்றைக்கு உலகத்தில் எது மிகச்சிருக்குது? ரெண்டே ரெண்டு லாங்குவேஜ் மிகச்சிருக்குது. அது என்ன லாங்குவேஜ்னு பாத்தீங்கன்னா, ஒன்று மாடர்ன் அரபிக். இன்றைக்கு மதரசால சொல்லித்தர அரபு கிடையாது, அது கிளாசிக்கல் அரபு, அது வேலைக்காகாது. மாடர்ன் அரபிக் இன்றைய நவீன காலத்தில் ஐம்பத்தி ஏழு நாடுகளில் ஆட்சி செலுத்தக்கூடிய ஆற்றலை இந்த மாடர்ன் அரபிக் கொடுக்கும். அதிராம்பட்டத்து மக்களுக்கு கொடுக்கும். ஐம்பத்தி ஏழு உலகத்தில் ஐம்பத்தி ஏழு நாடுகளினுடைய முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கும். இன்னொன்னு இங்கிலீஷ், ஏறக்குறைய உலகத்தினுடைய எல்லா இடத்திலையும் ஆட்சி செலுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். இந்த இரண்டு மொழிகளிலும் திறனாக படித்த மாணவர்களாக அதிராம்பட்டினம் மக்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தை விளங்கி அரபியையும் மாடர்ன் அரபிக்கையும் ஆங்கிலத்தையும் நல்ல புலமையோடு இருக்கக்கூடிய ஆங்கிலத்தையும் விளங்கி, அதுக்கப்புறம் நீங்க அந்த ஆங்கிலம் என்ன பண்ணும், எல்லாத்தையும் ஓபன் பண்ணி விடும். சயின்ஸ் உள்ள வர்றதுக்கு, மேத்ஸ் உள்ள வர்றதுக்கு, பிசிக்ஸ் உள்ள வர்றதுக்கு, கெமிஸ்ட்ரி உள்ள வர்றதுக்கு, எல்லாம் மூளைக்கு முடியாது. அப்படியே லாங்குவேஜ் தானே கேட்வே. ஒரு மொழியை படிச்சோம்னு சொன்னா அந்த மொழியில இருக்கக்கூடிய அத்தனை உள்ள ஒரு மூளைக்கு ஈஸியா புள்ள படிக்கும், பிசிக்ஸ படிக்கும், ஈஸியா கெமிஸ்ட்ரியை படிக்கும், பயாலஜி படிக்கும், பாட்டனி படிக்கும், எல்லாத்தையும் படிக்கும் புள்ள ஆங்கிலத்துல மொழியில. ஏன்னா எல்லாமே ஆங்கிலத்துல தானே இருக்குது, அப்படி ஆக்கிட்டாங்க இப்போ. ஆனா மௌலானா அப்துல் காதர் ஆலிம் படிச்சது அரபு மொழியில இருந்துச்சு. லா சின்ன மக்தூம் சின்னனைலா ஆலிம் அவர்கள் படிச்சது எதுல இருந்துச்சு தெரியுமா? அஸ்ட்ரோநாட்டிக்கல் சிலபஸ், வானவியல் சிலபஸ் எதுல இருந்துச்சு? அரபு மொழியில இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் ஆங்கில மொழிக்கு போயிடுச்சு. அதை நம்ம கடன் வாங்கி படிச்சுட்டு இருக்கோம். நம்மள்ட்டேந்து அவன் படிச்சான், அவன் ரெடி பண்ணி அவன் கொடுக்குறான். இப்போ அதை படிக்கிறதுக்கு நம்ம போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்ஜினியரிங் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் தான். அறுநூறு வருஷத்துல நம்மள்ட்டேந்து அவ்வளதையும் அள்ளிக்கிட்டு போனான். சிலுவை யுத்தத்துக்கு வந்து அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவு செல்வங்களையும் அள்ளிக்கிட்டு போய் அவன் மொழியில டிரான்ஸ்லேட் பண்ண, அப்படியே பண்ணி ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சு இங்கிலீஷ்ல எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை நமக்கு கடனா உலகம் முழுக்க தந்துகிட்டு இருக்கான். அதை படிக்கிறதுக்கு இன்ஜினியரிங் காலேஜுக்கு லட்ச லட்சமா கொட்டி கொடுக்குறோம். இதுதான் நடக்குது. அதனால கல்வியை